அந்த கேன்டீன்ல வாசல்ல இருக்கிற கேமராவுக்கு முன்னால கேமராவுக்கு முன்னால புத்தளம் மாவட்டத்தில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசால் என்னை கொலை செய்வேன் என்று சொல்லி கேமராக்கு நேர முன்னால கேன்டீன்ல கேமராக்கு நேர முன்னால மம மரலதானுவான்னு சொல்லி எனக்கு நேரா சொல்லி இருக்கிறார். தயவு செய்து அந்த கேமராவை எடுத்து ரெக்கார்டிங் எடுத்து இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு சாகிறதுக்கு பயம் இல்லை. நீங்கள் எல்லாம் எங்களை கொலை செய்யணும் என்றதுக்காக ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நீங்கள் போரை தொடங்கும் கொண்டு ஆரம்பிச்சார்கள். அவை உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருப்பீங்கள். வடிவ தெளிவா சொல்றேன், பொருண்மைய மேம்பாட்டு கழகம் உண்டு தமிழீழம் என்கிற நாட்டில தான் நான் என்னுடைய என்னுடைய கால் பதிஞ்சது எண்பத்தாறாம் ஆண்டு. அதை வந்து பார்த்து மேளம் அடிச்சு திறக்கிறது இல்லை உங்களுடைய வேலை. மேளம் அடிச்சு திறக்கிறது வந்து முன்னே அரசாங்கம். தேசத்தினுடைய தீப்பிழம்புகள் எங்களை இன்று வரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தெய்வங்கள். அது யாராக இருந்தாலும், நீங்கள் என்னை சுட்டாலும் எரித்தாலும் மறுபடியும் என்னை புதைத்து மீண்டும் எழும்பி நின்றாலும் என் தேசிய தலைவன் பிரபாகரன் தான். ஆகவே நான் திரும்ப திரும்ப அதை சொல்லவில்லை. அவர்களுடைய எங்களுடைய தேசத்தின் விதைகளுடைய கார்த்திகை மாத இந்த நாட்களிலே என்னுடைய தேச வீரர்களை மனதில் வைத்துக் கொண்டு இன்றைய தினம் கம்யூனிட்டி எம்பவர்மெண்ட் மற்றும் சமூக கட்டமைப்புகள் தொடர்பான அமைச்சிலே எனக்கு பதினோரு நிமிடங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதிலே முக்கியமாக ஒரு விடயம் ஒன்றை சொல்லணும். என்னென்றால், இன்றைய தினம் என்னை கொலை செய்வேன், புத்தளம் பெத்திர
நீங்கள் புத்தளம் புறமாக வாருங்கள், உங்களை கொல்லுவேன்.
சுடுவேன் கொள்வேன் என்று சொன்ன எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இல்லை. என்ன கவலை என்றால், இந்த புத்தள மக்களுடைய விடயத்தை உண்மையாக சுகாதார அமைச்சருடைய காதிலே கேட்டுட்டேன் என்று சொல்லி என்னை கொலை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் முப்பத்தொன்பது வருஷம் பயப்படாத நாங்கள் அடாப்பா இனி பயப்பட போறோம், அது பரவாயில்லை. ஆகவே அதை ஒன்று. ரெண்டாவது, அந்த புத்தள வைத்தியசாலையை தரம் உயர்த்துவதாகவும் சொல்லியிருக்கிறார். அதுலையும் சந்தோஷம். உண்மையாகவே நானே அதை இப்போ முஸ்லிம் மக்கள் அதிகமாக செறிந்து வாழுகின்ற பிரதேசம் பற்றி கதைக்கிறேன் என்றால், என்னுடைய தலைவன் விட்டு போன ஒரு கடமை, அவ்வளவுதான். என்னுடைய தலைவன் என்ற ஒரு நாள் யாழ்ப்பாணத்திலிருந்து அவர்களை அனுப்பியிருக்கிறார்களா இருந்தால் அந்த கடமை, அந்த பழியை நிவர்த்தி செய்வதற்காக என்னுடைய ரத்த சகோதரர்களுக்காக நான்கு வசனம் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், அவர்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், அவ்வளவுதான். அதைவிட முக்கியமாக எங்களுடைய மலைய மக்கள் தொடர்பாகவும் நான் கருத்தை தெரிவித்திருந்த காரணம், அவர்களுக்கு குரல் இல்லை, அவர்களுக்காக வந்து நிற்பவர்கள் இங்கே கதைப்பதில்லை. இங்கே அவர்களுக்காக வந்திருக்கின்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் போகும்போது கப்பிலே தனக்குளம் என்று சொல்வார்கள், புல்லு பட்டி கொண்டு போய் விற்கிற நிலைமையில தான் இருக்கிறார்கள். ஆகவே கதைக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. உண்மையாகவே நான் சரியான கவலையோடு சொல்றேன். எங்களுடைய சுனில் ஹந்துனத்தி அமைச்சர் அவர்களும் இருக்கிறார். இதுல யாழ்ப்பாணம் ஒரு காலத்துல தமிழீழம் இருக்கைக்குள்ள பொருண்மைய மேம்பாட்டு கழகம் என்று சொல்லி ஒன்று இருந்தது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. நீங்கள் எல்லாம் எங்களை கொலை செய்யணும் என்றதுக்காக ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு பெரபாலி, அதாவது வந்து நீங்கள் போரை தொடங்கும் கொண்டு ஆரம்பிச்சார்கள். அவை உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருப்பீங்கள். வடிவ தெளிவாக சொல்றேன், பொருண்மைய மேம்பாட்டு கழகம் ஒன்று சிறந்த ஒரு அரசாங்கம் எங்களுடைய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நடத்தினவர். அதிலே சகல கட்டமைப்புகளும் இருந்தது. எங்களுக்கு பேங்க் இருந்தது, எல்லாம் இருந்தது, விவசாய துறந்தது, சகலதையும் பத்திருந்தாங்க. ஒரு அதற்கு முன்னர் தேசிய தலைவருக்கு முன்னர் கே கே ஃபேக்டரியாக இருக்கட்டும், ஒட்டி சுட்டான் டைல் ஃபேக்டரியாக இருக்கட்டும், அல்லது வந்து ஆனையிறவு உப்பளமாக இருக்கட்டும், ஆனையிறவு ரசாயன பரிச்ச இதா இருக்கட்டும், சகலமும் நிறைந்த ஒரு நாட்டில தான் நான் பிறந்து வளர்ந்து நான் தமிழீழம் என்கிற நாட்டில தான் நான் என்னுடைய என்னுடைய கால் பதிஞ்சது எண்பத்தாறாம் ஆண்டு. ஆகவே இப்போதும் கூட நான் தயவு செய்து இருகரம் கூப்பி கேட்கிறேன், தயவு செய்து வடக்கு மாநிலத்தில் இந்த முறை நான் சகலதையும் படிச்சு பார்த்துட்டு தான் கதைக்கிறேன். பாப்பா. போன முறை எங்களுக்கு சான்ஸ் இருந்தது, இதுல ரெண்டு வீதம் இருக்கு, மூன்று வீதம் இருக்கு, சைவ சைவர் வீதம் இருக்குன்னு சண்டை பிடிக்கிறதுக்கு. இந்த முறை ஒன்றுமே இல்லை. இதுல நீங்கள் போட்டுக்கிற இந்த பட்ஜெட்டை நான் அக்குவர் ஆணிவர், நான் என் மெடிசின் புத்தகங்களை கூட இப்படி வாசிச்சது இல்லை, ஒவ்வொரு பக்கம் பக்கமா வாசிச்சிருக்கிறேன். வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே இல்லை. என்னத்தை பற்றி கதைக்கிறேன்னு தெரியாம இருக்கிறதால நான் இந்த விடயத்தை சொல்றேன். ஆகவே பொறுமையா மேம்பாட்டு கழகம் வச்சு அரசாங்கம் நடத்தின தமிழினம் இன்றைக்கு இவர்களுடைய பிச்சைக்கு கிரவுண்டுக்கும் இவர்களுடைய இவர்கள் போடுகின்ற பாஸ்போர்ட் ஆபீஸுக்கும் பின்னால் அலைகிறது என்றால் அந்த அளவு ஒரு கவலை நிலைமையா இருக்கு. ஆகவே வடக்கு மாநிலத்தில் தயவு செய்து கொஞ்சம் நீங்கள் வாருங்கள், நாங்கள் நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்றோம், உங்களுக்கு டிசிசி மீட்டிங்ல எல்லாமே உதவி செய்யறோம், நீங்க செய்ய வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்து தாரோம், உங்களை சுட்டி காட்டுறோம். விடுற பிள்ளைகள்ல இங்க பிள்ளைகளை சுட்டி காட்டுறதால நான் பெரியவன் நீங்க சிறியவன்றதை விட நான் சிறியவன், வயதிலையும் இருக்கும் அரசியலையும் சிறியவன், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யறோம். வாங்கோண்டு கேட்கின்ற போது கூட இல்லை வேண்டாம் என்று போட்டு உங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் மாதிரி யாராவது ரெண்டு பேரை கூட்டிக் கொண்டு வச்சுக்கொண்டு டிசிசி மீட்டிங்கள் எப்படி நடத்துவது என்று தெரியாது, அதுக்கு ஒரு சர்க்குலர் இல்லை, அதுக்கு நான் இங்க வந்து கதைச்சு டுவெண்ட்டி செவன் டூ போட்ட அப்புறம் தான் சர்க்குலர் மாத்தி நீங்கள். நான் இன்றைக்கும் உங்களுக்கு சொல்றேன், தேசிய ஒரு அரசாங்கத்தை விழுத்தி இன்னொரு அரசாங்கத்தை ஆரம்பிச்சு அதெல்லாம் ஒரு ஒரு தனிப்பட்ட பாராளுமன்ற ஒரு சுயேட்சை குழுவில் வந்த எனக்கு அந்த தேவை இல்லை. ஆகவே தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ, இன்னும் நாலு வருடம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த பட்ஜெட்ல இல்லாட்டிலும் அடுத்த பட்ஜெட்லயாவது தயவு செய்து ஏதாவது வடக்கு மாகாணம், ஏனென்று ஏன் நாங்கள் வடக்கு மாகாணம் என்று கேட்கிறோம், ஏன் கிழக்கு மாகாணம் என்று இனவாதம் இல்லை. எங்களுடைய பாதைகளையும் எங்களுடைய வைத்தியசாலைகளையும் எங்களுடைய சந்தைகளையும் சுனில் கஞ்சனத்தி அமைச்சர் எல்லாம் வந்து பார்த்த நீங்கள் நீங்கள் ஆகவே நீங்கள் அதுல பார்த்தா பிறகும் அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு அடிஷனலா நீங்கள் ஒண்ணு செய்யலாண்டா கவலையா இருக்கு. மற்றபடி உங்களோட எந்த கோபமோ இல்லாட்டி உங்களை உங்களை பொய்யர்கள் என்று காட்டுவதோ இந்த தேவையும் எனக்கு இல்லை. அதனாலதான் நான் அந்த விடயங்களை கதைக்கிறேன். நான் வடக்கு மாநிலத்தில் அபிவிருத்தி கண்டு போன முறை ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி நீங்கள் சந்தோஷப்பட்டு நாங்கள் எல்லாரும் என்ன பேசைகளை ஜனாதிபதிக்கு கூட நான் வாழ்த்து சொன்னான். அதுல இந்த முதல் கூட கர்ஷன நாணயக்க சொல்றார், அர்ச்சுனாவுடைய முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பாராட்டு கூட தன்னுடைய உரையில கதைச்சிருக்கிறார். ஆனால் அந்த ஐயாயிரம் மில்லியன்ல எத்தனை வீதத்தை பாவிச்சேன்னு சொல்லுங்க. நாங்கள் டிசிஜி மீட்டிங்ல பிரசிடண்டோட அடிபட்டு நேர ஐயா எங்களுக்கு பாதையில போட்டு தாங்க ஐயாயிரம் மில்லியன் கேட்டு நாங்கள் கடைசியா அதுல ஆயிரம் மில்லியன் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு எல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆயிரமா கொடுத்தது. அதுல பத்து மில்லியன் இருபது மில்லியன் கூட செய்யல. இந்த முறை நூற்றி ஐம்பது மில்லியன் கிரவுண்டுக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள். அந்த இதுல என்னால கதைக்க இயலாது. தயவு செய்து அந்த நூற்றி ஐம்பது மில்லியனை பாவிக்க சொல்லுங்க. நீங்கள் பொருளாதார மத்திய நிலையம் சாவச்சேரியில இருக்கிறது, அதை வந்து பார்த்து மேளம் அடிச்சு திறக்கிறது இல்ல உங்களுடைய வேலை. மேளம் அடிச்சு துறக்கிறது வந்து முன்னே அரசாங்கம். நீங்க சொன்னீங்க ரப்பர் வெட்ட மாட்டோம், மாலை போட மாட்டோம்னு பார்த்தால் உங்களோட வசந்த சமரசிங்க வந்து மாலைகளையும் போட்டுக்கொண்டு அங்கேயும் போட்டுக்கொண்டு திரிகிறார்கள். அது இல்ல உங்களுடைய அரசாங்கம். நீங்க சொன்ன அபிவிருத்தி ஒரு வருஷம் கடந்துட்டு செய்யல. ஆகவே அந்த விடயத்துக்கு நாங்கள் வருவோம். சரி, அடுத்ததாக நான் ஒரு சில விடயங்களை கதைக்கணும். நான் இந்த கட்டாயம் இதுல கதைக்கணும். சிங்களத்துல என்ன
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.